மக்களை, இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்துருச்சு. Soundharya வேற லெவலில் தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணுது இல்லையா, அதை வந்து போட்டு உடச்சிட்டாங்க. ஜாக்லினை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஜாக்லின் எப்படி தெரியுமா, ஒரு பக்கம் Soundharya கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து Soundharya கேமே கெடுக்குது, இன்னொரு பக்கம் முத்துக்குமரனோட போய் சேர்ந்து இன்றைக்கி முத்துக்குமரனுக்கு என்ன பண்ணிருச்சு, பெரிய முதுகில் வந்து குத்திருச்சு. ஆனால் அது சொல்லுது, இந்த மாதிரி வந்து Soundharya முதுகில் குத்திட்டா, என் பக்கத்தில் இருந்து Soundharya என்ன பண்ணிட்டா, என் முதுகுலே வந்து குத்திட்டா, அதை என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப உத்தமி மாதிரி போகுது. ரெண்டு பேர்த்துக்குமே ஜாக்லின் முது ஜாக்லின் வந்து Soundharya முதலையுமே குத்திருக்கு, முத்துக்குமரன் முதலையுமே குத்திருக்கு. ஆனால் அப்படி வந்து ஒரு சீனை போட்டு பேசு ரொம்ப அழுது வந்து பில்டப் பண்ணிருக்கு. அதாவது Soundharya வந்து ரெண்டாவது ப்ரோமோவில் நாமினேஷன் பண்ணிட்டு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து ஜாக்லின் வந்து அவளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலையோ, அவள் கூட நிற்கலையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஏன்னா அவள் வந்து ஒரு எமோஷனலாக வந்து இது பண்ணிருக்கா, ஃப்ரெண்ட்ஸாக வந்து கனெக்ட் பண்ணிட்டு அவள் வந்து அதை வச்சே கேம் ஆடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்களே. அதை தொடர்ந்து தான் இந்த ப்ரொமோவில் வந்து ஒரு சண்டை வந்து வெடிக்குது, வேறு லெவல் சண்டை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து தனியாக போய் நம்ம ஜாக்லின் வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க, நான் யாருமே எனக்காக வந்து நிற்க சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை வந்து போடுது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, நானும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிறேன், எனக்கும் வந்து எமோஷன் வந்து இருக்குது, ஆனால் உன்னோட எமோஷன் வந்து டாமினேஷனாக ஒரு சில இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி ச கரெக்டாக அடித்தாங்க. அதாவது ஜாக்லினோட எமோஷன் வந்து ஒரு சில இடத்துல டாமினண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து சொன்னாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து அப்படியே எடிட்டர் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கார். எங்கிட்ட சொ அதாவது எங்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நான் வந்து ஓரமாக போகிற தயாராக தான் இருக்கேன், நீ வந்து ஏன் இப்படி ஸ்டேஜில் போய் சொல்கிற, ஏன் நாமினேஷன் அதை சொல்கிற, அதை வந்து என்கிட்ட தனியாக சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இது வந்து அழுது சீனை போட்டு நடிச்சிருக்கு. திருப்பி Soundharya சொல்கிறாங்க, உன்னை அறியாமலே ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வகையில் உன்னையா உன்னை உன்னை அறியாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வகையில் மற்றவங்க கேமை வந்து அது வந்து உன் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அஃபெக்ட் பண்ணுது, அதை நான் சொன்னால் என்ன தப்பு, இந்த மாதிரி நீ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு பாண்டை வந்து கிரியேட் பண்ணுற, அது எங்களுடைய கேம் வந்து அஃபெக்ட் பண்ணுது, அதை நான் சொன்னால் என்ன தப்பு சொல்லு, என்ன தப்பு, ஒரு தப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி Soundharya சொல்கிறாங்க. உடனே தான் ஜாக்லின் வந்து எமோஷனாக சொல்லுது மஞ்சரிகிட்ட, இந்த மாதிரி என் பக்கத்துலேயே இருந்து என் முதுகில் குத்துனா என்னால் ஏற்றுக்கவே முடியாது மச்சான் அப்படின்னு சொல்லி சீனா போடுது. ஆக்சுவலாக பக்கத்துலேயே இருந்து முதுகில் குத்துறது வந்து நீங்கள் தான் ஜாக்லின். அதுக்கு அடுத்த ஒரு வீடியோ முத்துக்குமரன் முதுகில் வந்து ஜாக்லின் வசமாக குத்தி இருக்கு. அது என்னன்னு பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.